Idly Kadai படத்தின் திரை விமர்சனம். Dhanush இயக்கி நடிக்கும் படம் இட்லி கடை. மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் இப்படம் இன்று வெளியாகி உள்ளது. தேனி அருகில் ஒரு கிராமத்தில் ராஜ்கிரனுக்கு மகனாக பிறக்கிறார் Dhanush. Rajkiran அந்த ஊரிலேயே ஒரு இட்லி கடை நடத்தி வருகிறார். அவரது இட்லி அந்த பகுதி முழுவதும் பிரபலம் வாய்ந்த ஒன்றாக உள்ளது. தனக்கு அடுத்து தனது மகன் Dhanush இந்த கடையை எடுத்து நடத்த வேண்டும் என்று ராஜ்கிரண் ஆசைப்படுகிறார். ஆனால் Dhanush அதை விட்டுவிட்டு வெளிநாட்டில் மிகப்பெரிய தொழிலதிபர் சத்யராஜின் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார். சத்யராஜின் மகள் ஷாலினி பாண்டேவிற்கும் தனுஷிற்கும் திருமணம் நடைபெற இருக்கும் சில நாட்களுக்கு முன்பு ராஜ்கிரண் இறந்து விடுவதாக தகவல் வருகிறது. அதன் பின்பு Dhanush மீண்டும் தனது சொந்த கிராமத்திற்கு வருகிறார். அங்கு என்ன நடக்கிறது என்பதே இட்லிக்கடை படத்தின் கதை. தன் சிறுவயதில் பார்த்த சில விஷயங்களை வைத்து ஒரு கற்பனையாக இந்த படத்தை இயக்கியுள்ளதாக முன்பு தெரிவித்து இருந்தார் Dhanush. Pandi, Rayan மற்றும் நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் படங்களை தொடர்ந்து இட்லி கடை படத்திலும் ஒரு இயக்குனராக வெற்றி பெற்றுள்ளார் Dhanush. அவரது முந்தைய படங்களைப் போலவே இந்த படத்திலும் எமோஷனல் காட்சிகள் நன்றாக ஒர்க் ஆகி உள்ளது. அதுவே இந்த படத்தின் வெற்றிக்கும் காரணமாக உள்ளது. நடிகர் Dhanush வழக்கம் போல தனது வேலைகளை கச்சிதமாக செய்துள்ளார். சண்டை காட்சிகளிலும் எமோஷனல் காட்சிகளிலும் தேர்ந்த நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார். ஒரு தேசிய விருது வென்ற நடிகர் என்பதை இந்த படத்தின் மூலம் மீண்டும் நிரூபித்துள்ளார் Dhanush. நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள்.